நீங்கள் இணைந்திருப்பது Britain Tamil Bhakthi.
அன்பார்ந்த விருச்சக ராசி நேயர்களே, விருச்சக ராசி நேயர்களே, குறிப்பாக விருச்சக ராசிக்கு அர்த்தாஷ்டம சனி முடிந்தது. நேற்று வரையிலும் ஏதோ மார்ச் முப்பதாம் தேதி வரலும் அங்கொன்றும் இங்கொன்றுமாக கொஞ்சம் கொஞ்சம் இருந்தது. இந்த ஏப்ரல் ஒன்றாம் தேதியிலேருந்து ஒட்டுமொத்தமாக அர்த்தாஷ்டம சனி முடி, சனியுடைய தொல்லை, சனி பகவானுடைய தொல்லைகளிலிருந்து விடுதலை. அப்போ விருச்சக ராசி நேயர்களே, அற்புதமான கால நேரம் இது, வளர்ச்சிக்கான காலம். ராசிநாதன் செவ்வாய் பகவான் ஆறு எட்டாக மறைந்திருக்கிறார். எல்லாவற்றுக்கும் மேலே விருச்சக ராசிக்கு குருவுடைய பார்வை கிடைக்கிறது. சார், உங்களுக்கு எவ்வளோ பெரிய பிரச்சனைகள் வந்தாலும், மலை போல் பிரச்சனைகள் வந்தாலும் அவை உங்கள் கிட்ட வரும்போது பனி போல் விலகிவிடும். அப்போ விருச்சக ராசி நேயர்களே, இந்த ஏப்ரல் மாதம் முதல் மனசுக்கு நிம்மதி, மனசுக்கு சந்தோஷம், மனக்குழப்பங்கள் விலகுவது, டிப்ரெஷன்ஸ் எல்லாம் குறைவது, மன நிம்மதியான பெருவாழ்வு உண்டு. கவலை வேண்டாம் விருச்சக ராசி அன்பர்களே. குறிப்பாக உடல்நிலை ஆரோக்கியம், உயிர் வாழ முடியுமா, எக்ஸ்டென்ஷன் இருக்குமா, அந்த மாதிரி கண்டங்கள் பிரச்சனைகள் இருக்கும். சிறு சிறு விபத்துக்கள், ஆக்சிடென்ட்டு, தீ விபத்துக்கள் நடந்திருக்கலாம், இல்லை வீட்டுக்குள்ளே விழுந்திருக்கலாம், இல்லை ரோடு ஆக்சிடெண்ட்டாக இருக்கலாம், இல்லை வியாதிகளாக இருக்கலாம். அப்போ இதெல்லாம் விபத்துக்கள், கண்டங்கள். அந்த மாதிரியான கண்டங்கள் இருக்குமே ஆனால் அந்த கண்டங்கள் எல்லாம் கூட விலகுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அப்போல்லாம் அதுக்குரிய பரிகாரங்கள், பிராயச்சித்தங்கள், வழிபாடுகள் ரொம்ப கை கொடுக்கக்கூடியதாக முக்கியமாக அமைகிறது எனதருமை விருச்சிக ராசி நேயர். அதே போலத்தான் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், குடும்பத்தில் வரக்கூடிய குடும்ப குழப்பங்கள், வேற ஏதேனும் மொத்தமாக குடும்பத்துக்கே ஒரு வளர்ச்சி அடைய முடியாமல் செய்வினை கோளாறுகள், மாந்திரீக தோஷங்கள், செய்வினை கோளாறுகள் எல்லாம் விலகும் எனதருமை விருச்சக ராசி நேயர்களே. அதே போல் இடதோஷங்கள், இதெல்லாம் எதை சுற்றி காட்டினா பெண்ணுடைய சாபங்கள், நிறைய பெண்களால் வரக்கூடிய பிரச்சனைகள் விருச்சக ராசிக்கு அதிகமானதாக இருக்கும். பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அவையெல்லாம் கூட விலகுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதே போலத்தான் திருமண யோகங்கள், உங்களுக்கான நல்ல வாழ்க்கை ஆரம்பம். ஃபஸ்ட்டு மேரேஜாக இருந்தாலும் செகண்ட் மேரேஜாக இருந்தாலும் மனம் உவந்து சாமியும் கிரகமும் உங்களை எங்கே கொண்டு போய் சேர்க்குதோ அந்த இடத்துல தலை வணங்கி ஏற்பீர்களேயானால், மனமுவந்து குடும்பம் செய்வீர்களேயானால் நல்ல குடும்ப வாழ்க்கை அமையும். அப்போ முதல் திருமணம் ஏன் முறிஞ்சு போச்சு? ஏன் அந்த தாலி இறங்க வேண்டிய அவசியம் ஏற்பட்டது?
அது என்ன தோஷம், அதுக்குரிய பரிகாரங்கள் பிராயச்சித்தங்கள் செய்துவிட்டு அதுக்கப்புறம் செகண்ட் மேரேஜ் செய்வீர்களே ஆனால் நீண்ட நெடிய நிலையான வாழ்க்கை அமையும். கவலை வேண்டாம் எனதருமை விருச்சிக ராசி நேயர்களே. ஸோ நிறைய விஷயங்கள் நம்ம பேசிக்கிட்டே போகலாம். விருச்சிக ராசி அன்பர்களே, உங்களுடைய கேள்வி என்ன, உங்களுக்கு என்ன தேவை என்பதை உங்களுடைய பிறப்பு ஜாதகம்தான் பேசும். அப்போ உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய ஜெய் வராகி.
நீங்கள் இணைந்திருப்பது Britain Tamil Bhakti.